ஏற்பாட்டுல எதை மையமா சொன்னாங்கன்னா இயேசு கிறிஸ்துவை தான் மையமா சொன்னாங்க. அவருடைய சுவிசேஷம், சிலுவையில் எனக்காக சிந்தின காரியங்கள், எனக்கு செய்த தியாகம், எனக்கு ரட்சிப்பை இலவசமா கொடுத்தது, என்னை நித்திய வாழ்க்கைக்கு கொண்டு போய் சேர்க்க போறது, இதை குறித்து தான் ஆணித்தரமா சபையில உபதேசங்களை பேசிட்டு இருந்தாங்க. தீர்க்கதரிசி அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல ஒரு கேப் இருந்துச்சு. என்ன கேப் தெரியுமா? நிறைய இடத்துல சுவிசேஷம் அறிவிக்கப்படலை. இப்போ இந்த தீர்க்கதரிசன அழைப்பு எப்படி தெரியுமா செயல்படுது கிறிஸ்துவுக்குள்ளாக? அப்போ ஆவியானவர் இறங்கினார், இப்போ ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். கொலோசெயர் 1வது அதிகாரம் 29வது வசனத்துல ஆவியானவர் கொடுக்கிற அந்த வல்லமையுள்ள பலத்தின்படியே அப்படின்னு சொல்லி தெளிவா தெளிவா பவுல் வந்து எழுதுறார். ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார், அதனால எந்த மனுஷனை நான் தேறினவனா நிறுத்துறேன், உபதேசம் பண்றேன். இந்த உலகத்திற்குரிய காரியத்தை குறித்து யாரும் தீர்க்க தரிசனம் சொல்லல. இப்போ பாக்குற அந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் யோசிச்சு பாருங்க. John jebaraj அண்ணன் கூட டிஜோ தாமஸ் வந்து என்னன்னா தீர்க்கதரிசியா வந்து இருந்து நிறைய தீர்க்க தரிசனம் சொல்லப்போ இந்த மூத்த ஊழியக்காரங்களாம் எதிர்த்தாங்க. ஆனா இதே மூத்த ஊழியக்காரங்க என்ன தெரியுமா பண்றாங்க? இப்போ குழந்தை தீர்க்கதரிசிகளை ஆதரிச்சுட்டு இருக்கிறாங்க.